பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்று மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தினால்தான் உங்களுக்கு 2000 கோடி ரூபாய் நிதியை விடுவிக்க முடியும் அப்படிங்கிறத இன்னும் சில பிட்டுகள்லாம் போட்டு ஒரு உள்ளார்ந்த கோபத்தோட தர்மேந்திர பிரதான் ஒன்றிய கல்வி அமைச்சர் கேட்டிருந்தார். அதை தொடர்ந்து 2 நாட்களாக விவாதங்கள்லாம் ஓடிட்டு வந்துச்சு. அப்பவே சொன்னோம், இந்தி திணிப்பை மும்மொழி கொள்கை வாயிலாக செய்ய பாஜக துடித்து கொண்டிருக்கிறது. உள்ளூர் சங்கிகள் இதை வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஒன்றிய அரசுக்குமான முரண்பாடாக மட்டும் கட்டமைக்க விரும்புவார்கள். இப்போ வரைக்கும் அவனுங்க கவுண்டர்லாம் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல்லலாம் ஹிந்தி சொல்லித்தராங்க, இது பணக்காரங்க மட்டும்தான் படிக்கணுமா?
அன்பில் மகேஷ் பையன் வந்து பிரெஞ்சு படிக்கிறான்னு சொல்லி பேசியிருக்கேன் அண்ணாமலை. ஒரு மொழி தேர்வுங்கிறது அவங்க தனிப்பட்ட விஷயமா இருக்கு. அரசு என்ன சொல்லித் தருது அதுதானே விஷயம்.
இதில் வந்து நாம் உடைக்க வேண்டிய ஒன்று, தமிழ்நாட்டில் பாஜகவை தவிர இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இருமொழி கொள்கையை ஆதரிக்கின்றன, இந்தி திணிப்பை மும்மொழி கொள்கையை எதிர்க்கின்றன அப்படிங்கிறத நிறுவனம்.
ம் ம்
அதற்கு விடாமல் திமுக இந்த விஷயத்தில் பாஜகவை எதிர்க்கிறது என்றால் திமுக மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்து இதுல 2 தரப்பு உண்டாயிரணும்.
ம்
அதாவது பாஜகவால் இந்த விஷயத்துல திமுகவை ஃபேஸ் பண்ண முடியாது. இங்க இருந்துட்டு பாஜகவை எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டே திமுக பக்கம் வேறொரு புகாரை வைத்து இந்த டாபிக்கை மடைமாற்றுவதற்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவாங்கன்னு முந்தானாலே எழுதணும், பேசணும். இன்றைக்கு அதிமுக அந்த வேலையை கனகச்சிதமாக செய்ய தொடங்கியிருக்கிறது. அதாவது PM Sri திட்டத்தில் இணைவது சம்பந்தமாக 2024 மார்ச் மாதம் தமிழ்நாடு அரசு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறது. PM Sri திட்டமே NEP-க்குள்ளதான் வருது, அதை மட்டும் நீங்க ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நாடகம் ஆடுகிறீர்களா அப்படின்னு திமுகவை நோக்கி விமர்சனத்தை வைக்குது.
ம் ம்
ஐடிவிங்கள அதிமுகவுடைய இன்றைய முழு செயல் திட்டமும் இதுதான். அப்போ இதுல ஒரு டைம் லைன் இருக்கு. 2024 மார்ச் மாசம் தமிழ்நாடு அரசுடைய செக்ரட்டரி ஒன்றிய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். PM Sri திட்டம் தொடர்பாக தமிழ்நாடு அரசில் மாநில அளவிலான ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டி முடிவுகளுடைய பரிந்துரைகளின்படி இதன் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும். அதுவரை இந்த நிதியை, ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை நிறுத்தி வைக்காதீர்கள், அனுப்பி வையுங்கள்ங்கிறதான் அந்த கடிதம். அதற்கு பிறகு PM Sri திட்டம் தொடர்பாக MOU புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திடலாம் அப்படிங்கிறதான் அந்த லெட்டர்ல இருக்கக்கூடிய விஷயம். இந்த லெட்டர் 2024 மார்ச்ல எழுதப்படுகிறது. அதற்கு பிறகு 2024 8வது மாதம் இதே தர்மேந்திர பிரதான் ஒன்றிய அமைச்சரிடமிருந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கடிதம் வருகிறது.
மறுத்து.
அந்த கடிதம் என்ன சொல்லுதுன்னா, PM Sri திட்டம் தொடர்பாக MOU sign பண்ணாதான் பணம் தருவோம்னு நாங்க சொல்லியிருந்தோம். நீங்க அதற்காக கொடுத்திருக்கக்கூடிய விஷயத்தில், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் அந்த NEP ஏற்றுக்கொள்வதை தொடர்பாக நீங்கள் எதையுமே தெரிவிக்கவில்லை. அந்த NEP நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்.
ம்
இன்ன காரணத்துக்காக உங்களுக்கு நிதியை விடுவிக்க முடியாதுன்னு 8வது மாசமே ஒன்றிய அரசு சொல்லிருச்சு. அதனுடைய தொடர்ச்சியா தான் கடித போக்குவரத்து மாநில அரசுக்கும் ஒன்றியத்துக்கும் நடந்து வருது. இது தொடர்பான கேள்வியில தான் தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒவ்வொரு முறையும் பிரஸ்ஸை சந்திக்கும் போது நிதியை விடுவிக்காமல் பாஜக செய்து வருகிற சில்லறத்தனத்தை பத்தி அவரு சுட்டி காட்டுகிறார்.
அம்பலப்ப ம்.
அதற்கு கவுண்டர் தான் முந்தா நாள் தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார். இதுதான் டைம்லைன். PM Sri திட்டத்தை ஏற்றுக்கொள்வதென்றால் அதற்கு தனிப்பட்ட கமிட்டி அமைத்து அந்த கமிட்டியின் பரிந்துரைகளின்படி MOU sign பண்ணலான்னு திமுக அரசு அன்றைக்கு சொல்லியது. அந்த பரிந்துரைகளில் NEPயை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் தமிழ்நாடு அரசுன்னு தர்மேந்திர பிரதான் ஒப்புதல் வாக்கு மூலமாக லெட்டர் அனுப்பியிருக்கிறார். ஒன்றிய அரசு அலுவல் பூர்வமாக PM Sri திட்டத்தை தமிழ்நாடு அரசு NEPயை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதுன்னு ஒன்றிய அரசு தெரிவிச்சிருச்சு. முடிஞ்சுதா? அதனாலதான் பணம் தரமாட்டேங்கிறேன்னு அவன் சொல்லிட்டு இருக்காங்களா? இப்ப வந்து அதிமுக 2024 மார்ச்ல எழுதின கடிதத்தை அதனுடைய உட்பொருளை திரித்து PM ஸ்ரீயை தமிழ்நாடு அரசு திமுக அரசு ஏற்றுக்கொண்டதாக கதை சொல்லுகிறது என்றால் இது யாரை காப்பாற்றுவதற்கு?
ம். அப்ப அடுத்த லெட்டரு அந்த லெட்டருக்கு பதிலாக வந்து நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு சொல்லி போட்ட தர்மேந்திர பிரதான் வந்து முட்டாளா?
முட்டாள. ரெண்டாவது, தர்மேந்திர பிரதானையோ ஒன்றிய அரசையோ கண்டிக்க கூட இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு துப்பு இல்ல.
வக்கு இல்ல. ம்.
மேடை ஏறி வேண்டுகோள் வைக்கிறோம்னு பேசுறார்.
ம்.
ஜெயக்குமார்கிட்ட கேட்டா போன வருஷமே இதுக்கு நாங்க கண்டனம் தெரிவிச்சிட்டோம், ஒவ்வொரு முறையும் அவர் பேசுவதற்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்க முடியாது, ரொம்ப பிஸியான வேலையில இருக்கார் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னா அப்போ இவர்களுடைய நிலைப்பாடு என்ன?
ம். ம். ம்.
சிம்பிள். இந்த விஷயத்தை திமுக தனியாக போராட வேண்டும். பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் அரசியல் செய்யக்கூடிய எல்லா கட்சிகளும் ஓரணியில் திரளாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்ங்கிறதான் அதிமுகவுடைய நோக்கம். அதிமுக இந்த விஷயத்தில் பாஜகவை ஒன்றிய அரசை கண்டிக்கவில்லை. மாறாக இதில் திமுகவை நொட்டை சொல்வதற்கு ஒரு பொய்யான வதந்தியை தூக்கிட்டு அபிஷியல் ஐடியில போட்டுட்டு இன்னைக்கு சுத்திட்டு இருக்கானுங்கன்னா இதை கள்ள கூட்டணி என்று சொல்லாம்.
ம்.
சொன்னா கோபமயிர் மட்டும் வருது இல்ல.
வலிக்குது.
அப்ப இதை கள்ள கூட்டணின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லணும்.
ம்.
அடிப்படையில வட இந்தியாவில் இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கத்துக்கு அங்க பிழைக்கிறதுக்கு வழி இல்லை. அவர்கள் இங்கே வந்தால் மொழி தெரியவில்லை. இப்போ இதற்கான கோபம் modi மீது பாஜக மீது அவர்களுக்கு திரும்பாம இருக்கணும்னா உங்களுக்கு தானே பேச முடியல, அங்க கம்யூனிகேஷன் தானே பிரச்சனையா இருக்கு, நான் அவங்கள வந்து தமிழ் ஹிந்தி கத்துக்க வைக்கிறேன், இந்த ஒரு நோக்கம் தான்.
ம். ம்.
வேற என்ன? வேலை வாய்ப்பு என்றாலே மாநில அரசு வேலைகள் ஒன்றிய அரசு வேலைகள் தான், அதுதான் கனவுன்னு நினைத்துட்டு இருந்த ஒரு காலம் இருந்துச்சு. அந்த காலத்துல என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இந்தியை கூடுதலாக படித்தால் ஒன்றிய அரசு வேலை கிடைக்கும், இந்தியா புள்ள எங்க வேணாலும் பொழைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுலயாவது ஒரு குறைந்தபட்ச லாஜிக்காவது இருந்துச்சு.
ம்.
இன்றைக்கு அங்கு பிழைப்பதற்கே வழி இல்லாமல் அங்கு இருக்கக்கூடியவர்கள் கூட்டம் கூட்டமாக கிளம்பி தென் மாநிலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார். அவர்கள் இங்க வந்து வேலை செஞ்சா அவங்க தான் கத்துக்கணும். அது என்ன, நாம அங்க போய் வேலை செஞ்சாலும் நாம ஹிந்தி கத்துக்கணும், அவன் இங்க வந்தாலும் அவனை நல்லா வேலை வாங்கணும்னா நீங்க ஹிந்தி கத்துக்கணும்னா இதுக்கு பேர் இழிச்சவாய்த்தனம் இல்லையா?
ம். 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 ஆமா.
இன்னொன்னு, இந்தியாவிலேயே அதிக வேலை வாய்ப்பும் தொழில் வாய்ப்பும் வட இந்தியாவில் இருக்கு, மேற்கத்திய நாடுகளுடைய GDP அளவுக்கு வட மாநிலங்கள்ல தொழில் வளர்த்தி வச்சிருக்கேன் அப்படின்னா நீ சொல்ல தேவையில்லை, தன்னை போல எல்லாரும் இந்தியை கத்துட்டு அங்க வருவானுங்க.
ம்.
அங்க வந்து கத்துக்கிட்டு பண்றதுக்கு ஒரு வேலையும் இல்லை, அவனே அங்கிருந்து இங்க வராங்கிறனாலதான் வெளிமொழிகளை கத்துட்டு வெளிநாட்டுக்கு போறாங்க.
ம்
இவனுங்க சும்மா இப்ப இந்திய கத்துக்க அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்றது இல்ல. தர்மேந்திர பிரதான் இப்ப என்ன சொல்றாரு, நாங்க இந்திய சொல்லல, மூன்று மொழின்னு தானே சொல்றோம், நீங்க ஏன் அதை இந்தின்னு புரிஞ்சுக்கிறீங்க?
ம் ம் எங்களுக்கு ரெண்டு போதும் தான் நாங்கள் சொல்கிறோம்.
இல்ல இது ஒரு வாதத்துக்காக வச்சுட்டு மூன்றாவது மொழியை மேண்ட்ரின்னு, ஜெர்மனு, உலக நாடுகள்ல எந்தெந்த மொழிக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குதோ அதை இங்குள்ள பிள்ளைங்க படிக்கட்டும்.
ம்
ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் வெளிநாட்டு மொழிகளை கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த மூன்றாவது மொழிக்கு ஒரு சென்ட்ரலைஸ்டு ஆன்லைன் மூலமா கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு வழி பண்றேன்னு சொல்லி பாருங்களேன், கதறு கதர்னு கதறுவானுங்க.
ம் ஆமாம்,
அப்போ வெளிநாட்டு மொழிகளை மட்டும் கற்றுக்கணும். இவனுங்களுக்கு மும்மொழி கொள்கைன்னு பேருக்கு சொல்றானுங்களே தவிர இவனுங்களுக்கு இந்திய கத்துக்கணும்,
உட்பொருள் ஹிந்தியை கற்றுக்குது. ஹிந்தியை கொண்டு வந்துட்டா ஹிந்தியினுடைய எழுத்துரு சமஸ்கிருதம். அடுத்து அதை வந்து ஒரு முக்கியமான மொழியாக ஆட்சி மொழியாக கொண்டு வரலாம். இல்லை, இதில் கூடுதலாக பிடிஆர் விஷயம் சொல்லியிருப்பார். நம்ம தான் வந்து இருமொழி கொள்கைன்னு சொல்லி ரெண்டு மொழி கற்றுக்கிட்டு இருக்கோம். அவங்க மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஹிந்தியை வச்சு தான் அவங்க கற்றுக்குறாங்க.
கத்துக்கிறானுங்க.
அதுதான் அவங்களுக்கு வந்து இதாக இருக்குது அப்படிங்கிறத போட்டு.
வட இந்தியாவில் அவர்கள் கற்றுக்கொண்ட மூன்றாவது மொழி என்ன? முதல் மொழியாவது எழுத பத்து கத்துருக்கானுங்களா இது வரைக்கும்?
அதாவது இது வரைக்கும் உயிரோடு இருந்த கூடிய பேசக்கூடிய குஜராத்தி தாழ்ந்து போயிட்டே இருக்குது. ராஜஸ்தானி மொழி கிட்டத்தட்ட அழிகிற நிலைமைக்கு போயிருச்சு. இதுதான் அங்கே நடந்துட்டு இருக்கு. பஞ்சாப் மாதிரியான மகாராஷ்டிரா மாதிரியான அந்த மாநில உணர்வு உள்ள மாநிலங்களை மட்டும்தான் அந்த மாநில மொழிகள் பொழைச்சி கிடக்குது. மற்ற மாநிலங்கள் உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட 16 மொழிகள் காணாம், பீகாரில் 8 மொழியை காணாம். இதுதான் அங்கே நடந்துகிட்டு இருக்குது.
இந்தியை இந்திய மொழியாக்க அன்றைய வட இந்திய தலைவர்கள் சுதந்திர போராட்ட காலத்தில் முயன்றதற்கான மெயினான காரணம், தமிழ்நாடோ அல்லது வேறு எந்த தென் மாநிலத்துக்கு வந்தாலோ அந்த மக்களிடம் சுதந்திர வேள்வியை பற்ற வைப்பதற்காக உனக்கு தான் தேவை, நீ அதிக மொழியை கத்துக்கணும், ஆனால் கற்றுக்கொள்ள முடியாது. நான் எங்களை போன்ற சில தலைவர்கள் பேசுவதை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இந்தியை கத்துக்கணும்.
இந்த சுதந்திர வேள்விங்கிறது எப்போ வருதுன்னா, வெள்ளைக்காரன் வந்து இந்த இடஒதுக்கீடு முறையினுடைய ஆரம்ப கட்டம் அது வரவும் தான் இவங்களுக்கு வந்து சுதந்திர உணர்வு பற்றி எரியுது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னா, 47ல் விடுதலைக்கு கொடுக்க போகிறான்னு தெரியும், 37ல ஆரம்பிச்சிட்டாங்க இந்தியா முழுக்க வந்து ஒரே ஆட்சி மொழியாக கொண்டு வரணும், இங்கிலீஷுக்கு அடுத்து இங்கிலீஷ் இந்தி தான் இருக்கணும்னு சொல்லி 37ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இனம் கண்டு 38லேயே வந்து தமிழ்நாடு எதுக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்தி நுழைந்த பிராந்தியங்கள் அனைத்திலும் அந்த மாநிலத்துடைய வேறாக இருக்கக்கூடிய மொழி அழிந்ததுதான் வரலாறு. வரலாறு நெடுக வடமொழி தமிழ்நாட்டை துளைக்க முயன்றிருக்கிறது. மன்னர்களை கன்வின்ஸ் பண்ணினா கூட அந்த மன்னர்கள் மூலமாக கூட அன்னைக்கு வந்து நுழைய முடியவில்லை, முழுமையாக வெல்ல முடியவில்லைங்கிறது தான் வரலாறு.
ஆமாம்,
இங்க தமிழ் நிலத்தை முழுமையான ஒரு வட இந்திய மன்னன் வென்றது கிடையாது.
பல்லவர்களை வளைச்சு போடலையா? பல்லவர்களை வளைச்சு போட்டு மொழி அரசர்களுடைய மொழி ஒன்றாகவும் மக்களுடைய மொழி ஒன்றாகவும் தானே இருந்தது கடைசி வரைக்கும்.
அது மன்னர்கள் காலத்துலனா எதிர்ப்பதற்கு வாய்ப்பில்லை, அது வேற. ஜனநாயக காலத்திலும் இப்படி மொழியை திணிக்கிறார்கள் என்றால் அப்ப எதிர்குரல் ஒருமித்த குரலா எழணும்.
ம் ம்
இங்க அப்படி எழுந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு தான் அதிமுகவோ இன்னைக்கு வந்து புதிதாக கட்சி ஆரம்பித்த விஜய் வந்து இந்த விஷயத்தில், அதாவது ரெண்டு மேட்டருக்கு ஒன்னா கிளப் பண்ணி அறிக்கை விடுறார்.
ம் ஒரே சாட்டை அடிக்கிறார்.
vikatan வெப்சைட்டை பாஜக முடக்கினதுக்கும் ஒன்றிய கல்வி அமைச்சர் வந்து நிதி ஒதுக்க மாட்டேன், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லுவதற்கும் சேர்த்து ஒரே அவ்வளோ பிஸி.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்படி அறிக்கை விடுறாங்கன்னா அதுலயும் மாநில அரசை நொட்ட சொல்றது. அப்போ மெயின் வில்லனை தப்பு வைக்கிறதுக்கு என்னென்ன டான்ஸ் ஆட முடியுமோ அத்தனையும் இவர்கள் ஆடுகிறார்கள்.
ம்.
பொதுவா ஹிந்தி வந்தால் தமிழை அழிப்பார்கள்ங்கிற எளிய உண்மையை கூட விளக்கி சொல்ல வேண்டிய நிலைமையில இங்க இருந்தா அப்புறம் தமிழர்கள் என்று பெருமைப்படுவதற்கெல்லாம் அதுல எந்த இதை எதுக்குங்க விளக்கணும்? ஃபர்ஸ்ட் அவனுங்க என்ன விரும்புறானுங்கன்னா,
ஏங்க கண்ணு முன்னாடி உத்தரப்பிரதேசமும் நமக்கு இருக்குது, பீகாரும் இருக்குது, பல்வேறு மாநிலங்கள் இருக்குது, மொழியை இழந்த மாநிலங்கள் இருக்குது, இந்தியை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால சொந்த மொழியை இழந்த மாநிலங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு வந்து அறிவு வரலைன்னா அப்புறம் என்ன மயத்துக்கு நம்ம வந்து பேசிக்கிட்டு.
பிராந்திய மொழிகள்லாம் ஹிந்தி பிரதான மொழியாகி அதெல்லாம் வந்து வட்டார மொழியா டயலக்டா சுருங்கிருது.
ம்.
இப்ப இந்த படம் ஒன்று வந்துச்சு இல்ல, மலையாளத்துல ஒரு படம், கிழக்காத்தான் சந்தன மரம் வெகு வெகுவா பூத்திருக்குன்னு.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு கொடுந்தமிழ்.
ஐயப்பன் கோசியம்.
கிழக்கதான் சந்தன மரம் வெகு வெகுவா பூத்திருக்கு, பூ பறிக்க போகலாமா பீமனத்தான் பார்க்கலாமாங்கிறதான் அதனுடைய லிரிக்கு.
ஆமாம்.
இது மலையாள மொழி, கொடுந்தமிழ் மொழி. மலையாளம்னாலே மலைநாட்டுடைய மொழி. மலையாள தேசத்தில் சமஸ்கிருதம் முழுமையாக போய் சேர்ந்த பிறகு இந்த டயலக்ட், அதாவது கோவில்கள் பார்ப்பனர்கள் போய் சேர முடியாத இடம் எது?
ம்.
கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடுவில் இருக்க மேற்கு தொடர்ச்சி மலையுடைய உச்சி, பழங்குடி மக்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த பகுதியில மட்டும்தான் சமஸ்கிருதம் வடமொழி போய் சேரல. அங்க மட்டும் கொடுந்தமிழ் இன்னும் மிச்சம் இருக்கு. இன்னைக்கு அந்த கொடுந்தமிழ் ஒரு டயலக்டா மாறி போச்சு.
மாறி போச்சு.
ஒரிஜினல் பிளைன்ஸ்ல பேசக்கூடிய மொழி வந்து முழுமையாக வடமொழி கலப்போட தமிழும் வடமொழியும் கலந்து ஒரு புது மொழியா உருவாயிருக்கு. இன்னைக்கு அவங்கள இந்தி பத்தி கத்துக்க வைக்கிறது ஈஸியா இருக்கு.
ம்.
அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இந்தி பேசுறாங்க. இதைத்தான் அவனுங்க விரும்புறானுங்க.
இல்லை, இன்னொன்று, இப்போ மும்மொழியை கேரளா ஏற்றுக்கிட்டாலும் அவன் வந்து என்ன பண்ணுறான்னா 17.5 மார்க் இதில் வாங்கிட்டு 20 மார்க்கு மலையாளத்தில் வாங்கினா 37.5 போட்டு தான் பாஸ் போட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ அங்கே மும்மொழி கொள்கையினாலும் வந்து அவன் ஒன்றும் ரொம்ப முக்கியமாக எல்லாரும் படித்து தான் வெளியேறி வரதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டியோட அவன் இருக்கான். நமக்கு தேவையில்லை, நம்ம படிக்கலை.
இல்ல, உலகத்துல எங்கேயாவது பாடமே ஒரு குழந்தைக்கு 5 பாடம் 6 பாடம் தான் வச்சிருக்காங்க.
ஆ
அந்த 6ல சரிபாதிக்கு மொழி பாடத்தையே கத்துக்கிட்டா அப்ப அறிவியெல்லாம் அவன் எப்ப கத்துக்குவான்?
ஆ கற்றுக்கிறது.
சரி, இப்படி எல்லாம் கத்துக்கிறது மூலமா ஏதாவது பயன் இருக்கான்னா, வெறும் பேச்சு மொழிக்காக வட இந்தியர்கள் நம்மோடு தொடர்பு கொள்வதற்கு அவனுங்களால இங்கிலீஷும் படிக்க முடியாது தமிழும் படிக்க முடியாதுங்கிற அவனுடைய சௌகரியத்துக்காக நான் கத்துக்கணும்னா எவ்வளவு பெரிய கூட்டத்தை, கோடிக்கணக்கான மக்களை இவனுடைய சௌகரியத்துக்காக தண்டத்துக்கு ஒரு மொழியை படிக்க வைக்கிறது.
ம். இல்லை, இதில் கூடுதலாக இன்னொரு விஷயம் கேட்குறாங்க. திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் மட்டும் 3 மொழி கற்றுக்க தரப்படுகிறது. இதெல்லாம் வந்து ஒரு குயுக்தியான குற்றச்சாட்டு. ஒரு ஸ்கூல் நடத்தினா சிபிஎஸ்சி ஸ்கூல்னால் அதில் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அவ்வளோதான். மத்திய பாடத்திட்டத்தை எடுக்கக்கூடிய பள்ளினா அதில் மும்மொழி திட்டம் இருக்கும். அதுவே வந்து நீங்கள் சமச்சீர் கல்வி இருக்கக்கூடிய பள்ளியாக இருந்தால் இருமொழி இருக்கும். திமுகவினர் பூரா பள்ளி நடத்துகிறாங்கன்னு இவன் சொல்கிறானே, அது எவ்வளோ பெரிய உண்மை?
சரி, திமுக தான் அப்படி நடத்துது.
இன்னைக்கு இல்லை, லிஸ்ட் எடுப்போமா? இன்னைக்கு ரேட்டுக்கு தமிழ்நாட்டில் பாஜக முழுக்க பள்ளி நடத்துகிறான். பள்ளி நடத்தக்கூடிய பட்டியல் எடுத்து போட்டோம்னா யார் யாரெல்லாம் பாஜக, யார் யாரெல்லாம் திமுக லிஸ்ட் எடுத்து போட்டோம்னா
இந்த திமுக தான் நடத்துதுங்கிற ஒரு விதத்துல உண்மையா வச்சுக்கிட்டா அதிமுக ஏன் எதிர்க்குது, தவெக ஏன் எதிர்க்குது, நாம் தமிழர் ஏன் எதிர்க்குது?
ம் ம் ம்
ஒரு கேள்வி வருது இல்ல?
ஆமாம். இன்னொன்று, அதெல்லாம் தனியார் பள்ளிகள். தனியார் பள்ளிகளில் மக்கள் விருப்பப்பட்டு சேர்றாங்க. அரசினுடைய நிலைப்பாடு என்ன? ஆயிரக்கணக்கான பள்ளிகளை நடத்தக்கூடிய அரசு இருமொழி கொள்கையை வச்சிருக்குது. இதுதானே தவிர இது வந்து தனியார் பள்ளியை மட்டும் சொல்றது, அவர்கள் குழந்தைகள் மட்டும் நல்லா இருக்குது அப்படி இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொய். அரசு பள்ளி மாணவர்கள் தான் நல்லா இருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்கள் தான் பல்வேறு இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் போகிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய இஸ்ரோவினுடைய தலைவர் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர் தான். அப்போ நீங்கள் வந்து நீ தனியார் பள்ளியை காட்டி காட்டி ஏமாத்துறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து அவன் வந்தால் நீ வேலை சொல்லணும், நீ வேலை ஏவுறதுக்கு முதல்ல வேலைக்கு படினா இப்போ வேலை ஏவுறதுக்கு படிக்கிறேன். எல்லாமே வந்து இவர்கள் வந்து இந்திய திணிப்பது தான் கடைசி நோக்கமாக இருக்குது.
edappadi palanisamy மீண்டும் வந்து சட்டமன்ற தேர்தல் 2026 மிகப்பெரிய கூட்டணியை அமைப்போம்.
அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற பொழுது கூட்டணி வைப்போம். கூட்டணி வேற, கொள்கை வேற. கூட்டணி வேற, கொள்கை வேற. கூட்டணி எதற்காக வைக்கிறோம்? ஓட்டுகள் சிதறாமல் இருப்பதற்கு கூட்டணி வைக்கிறோம். உங்களுடைய அனைவருடைய கோரிக்கை ஏற்று 2026ஆம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே வலிமையான வெற்றி கூட்டணி அமையும்.
அவர் மீண்டும் மீண்டும் நம்ம ஏற்கனவே விளக்குனதுதான். அவர் பிரஸ் மீட்டாக இருந்தாலும் சரி, மேடை ஏறி பேசினாலும் சரி, அவர் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம், கூட்டணிக்கு கொள்கை தேவையில்லை, அதிமுக அமைக்கக்கூடிய கூட்டணியில் கொள்கை இருக்காது, தேர்தலுக்காக ஓட்டு சிதறாமல் இருப்பதற்காக மட்டும்தான் கூட்டணி அமைக்கிறோங்கிறத பாஜக கூட கூட்டணி வைத்தாலும் அந்த கூட்டணியை நீங்கள் கொள்கை கூட்டணியாக பார்க்காதீர்கள்னு தன்னுடைய தொண்டர்களுக்கு மெது மெதுவா பாலிசா சொல்ல ஆரம்பிச்சிருக்கார். அதைத்தான் நேற்றைக்கு இளம் பெண்கள் பாசறையா வேலூர்ல ஏதோ ஒரு மீட்டிங், அந்த மீட்டிங்கிலும் பல்வேறு வழக்கமாக தோசை ஊத்துவார். இந்த முறை வந்து அள்ளி கட்டுப்பிடிச்சு அவருடைய கை பாவங்களே புது விதமா மாத்திருக்கார். மாத்தி அவர் இதைத்தான் சொல்றார், திமுக கூட்டணி மாதிரி எங்களுது இல்லை, அதுல கொள்கையெல்லாம் எங்களுதுல இருக்காது,
ஜெயிக்கிறதுக்காக
ஓட்டு சிதறாம இருக்கிறதுக்காக தான் நாங்க இந்த பிளான் பண்றோம், அந்த மாதிரியான ஒரு கூட்டணியை அமைக்க போறேன், நீங்க வந்து ஆனந்தமா அதை எடுத்துக்கணும்.
ம்
பாஜக கூட்டணி வைத்தாலும் கூட அதை வந்து நீங்க சங்கி கூட்டணியா கொள்கை கூட்டணியா பாத்திரக்கூடாது அப்படி சொன்னாங்கன்னா நீங்க போய் எதிர்த்து இப்போ இருந்தே அதுக்கு தயாராகி ரெடியா இருங்கிறத அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார்.
ம் ரெடி ஆகிக்கிங்க.
3500 பவுன் தங்கம் வந்திருக்கு, 1500 ஏக்கர் நான் இப்பதான் எடுத்து படித்தேன், அட்டாச் பண்ணியிருக்கக்கூடிய சொத்துக்கள்லாம் 900 ஏக்கர் கொடநாடு எஸ்டேட்டு நிலம் வந்து இதில் சேர்க்கப்பட்டிருக்கு.
ம்
வெளியே யாருமே அதை பற்றி பேசுவது கிடையாது. அதாவது செய்தி சேனல்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமான கொடநாடு எஸ்டேட் சொத்து 900 ஏக்கரும் இப்போ கர்நாடக அரசு தமிழ்நாடு அரசு கிட்ட ஒப்படைத்த அந்த சொத்துல வந்து சேருது.
ஓ, கொடநாடு எஸ்டேட்டு ஏலம் வருது. இப்போ இந்த மாஞ்சோலைக்கு கண்ணீர் வடிக்கிறாங்க இல்லை, இப்போ வந்து இந்த கொடநாடு அரசு இதை வந்து தமிழ்நாடு அரசை எடுத்து அந்த தொழிலாளர்களுக்கு பூரா வந்து கொடுத்து வைக்கணும்னு சொல்லி யாராவது கோரிக்கை வைப்பாங்களா?
ம் ம் யாருமே பேசுறதே கிடையாதுங்க.
பேசவே மாட்டாங்க பாருங்க.
jayalalithaa சொத்துக்கள் வந்து சேர்ந்திருக்கு. 1500 ஏக்கருங்க, 1-2 கிடையாது, 1500 ஏக்கர் நிலம் வந்திருக்கு.
ம்.
உண்மையில் 3500 பவுனுக்கு நீங்க கணக்கு போட்டா கூட இன்னைக்கு 22 கோடி தான் வரும். 1500 ஏக்கருக்கு இன்றைக்கு பண மதிப்பு என்ன? இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களில் யாராவது அதை எடுத்து போட்டு பேசுறாங்களா?
ம்.
அல்லது அதிமுக தலைவர்களிடம் இந்த மாதிரி ஏலம் விட போறாங்களே, உங்களுக்கு சோகமா இல்லையா? உங்க அம்மா உழைத்து உழைத்து சம்பாதிச்ச சொத்து கஷ்டமா இல்லையா?
ம்.
இதுக்கு என்ன கணக்கு?
ம்.
மீட்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ண போறீங்களா? இல்ல தனிப்பட்ட முறையில எடப்பாடி தான் ஏலம் எடுக்க போறாரா? ஒருத்தருமே கேட்கல, ஒரு டிபேட்டா மாறல. அதிமுகவுக்கு கிடைக்கக்கூடிய சொகுசுங்கிறதா. இப்படி ஒன்று வேறு கட்சிகளுக்கு நடந்தால் இது எப்பேற்பட்ட செய்தியாகும்?
ம்.
எவனுமே அதை பத்தி துளி கூட பேசுறதில்ல. அதை பற்றி பதில் சொல்ல வேண்டிய கடமையே அதிமுகவுக்கு இருக்கிறது இல்லை. அவனுங்க பாட்டுக்கு ஜாலியா கடந்து போறானுங்க.
தங்கத்துல பெல்ட்டுங்க.
அதை பற்றி பேசினா ரொம்ப ஆபாசமா போகுது. அது எதுக்கு பயனாகும்? கற்பனைகள்லாம் வந்து கொடூரமா போகுது. இந்த பெல்ட்டை வச்சு என்ன பண்ண முடியும்?
பேண்ட் போடுறது தான் பெல்ட் வச்சுக்கலாம்.
சரி விடுங்க, அதுக்குள்ள போக வேணாம். இதுல வந்து CV Shanmugam கேட்கிறார், யாருக்கு யார் அப்ப? அவங்க இன்னைக்கு விவாதம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கல்லூரி மாணவி தந்தைன்னு முதலமைச்சரை சொல்லிருச்சான்.
ம். ம்.
அதை கேள்வியாக கேட்டு முதலமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். அது இவனுங்களுக்கு குடைச்சலா கொடுத்துருக்கு. மத்தவனுக்கெல்லாம் குடைச்சல் கொடுக்கறத விட ஜெயலலிதா மகனுங்களுக்கு அது குடைச்சல் கொடுக்குது பாருங்க.
ஆமா.
யாருக்கு யார் அப்பா? CV Shanmugam கேள்வி.
ம். இதா.
ஜெயலலிதாவை காலகாலமா அம்மான்னு கூப்பிட்டீங்களே, அது பொருள் என்ன?
ம்.
என்ன கேப்பனா மாட்டனா எப்படி எடுத்துக்கிறது?
லிட்டரலா எப்படி எடுத்துக்கிறது அதை? ம்.
அப்ப இது வந்து கட்சிக்காரர்
செல்வி ஜெயலலிதாவை அம்மானு கூப்பிட்டுட்டு தெரிஞ்சீங்களே.
என்னதுக்கு கூப்பிட்டு இருந்த?
ம். இது எப்படா எடுத்துக்கிறது சொல்லு?
இதுக்கு நான் விளக்கமா இன்னும் ரெண்டு துணை கேள்விகள் கேட்டா, ரெண்டு துணை கேள்விகள் இதுல கேட்டா அப்போ உன் குடும்பத்தை அசிங்கப்படுத்துறேன்னு ஒப்பாரி வைப்ப.
சின்னம்மாவை அம்மாவாக்குவோம் நீ, அதை எப்படி எடுத்துக்கிறது? ம். ம்.
இதே பேச்சுக்களை நம்ம சைடு இருந்து யாராவது கேட்டா எங்க அம்மாவை திட்டிட்டாங்க, எங்க அம்முச்சியை திட்டிட்டாங்கன்னு எடப்பாடி ஊர் ஊரா போய் ஒப்பாரி வச்சு தேர்தலில் ஓட்டு கேட்கிறார்.
ஆமா.
இந்த கேள்வி திருப்பி கேட்டா எங்க கொண்டு போய் மூஞ்சி வச்சுக்குவானுங்க இவனுங்க. அம்மானு கூப்பிட்ட வரால் நேற்று தான் ஏதோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. அதாவது 2015-16 மானிய கோரிக்கை விவாதம். அப்ப வந்து VNP Venkatraman ஆலந்தூருடைய அன்றைய அதிமுக எம்எல்ஏ உடைய மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் சட்டமன்ற உரைகள், அலைமகளாய் மலைமகளாய் எங்கள் தெய்வ திருமகளாய் தொட்ட இடம் துலங்கச் செய்யும் பொன்மகள் எங்கள் அம்மா, அப்படிதான் அவரு ஆரம்பிக்கிறார்.
ஆமா ஆமா. ம். ம்.
பிராக்கெட்ல இவங்க போடுவாங்களே மேசையை தட்டு மொழி, இதுக்கு ஒரு மேசையை தட்டு மொழி. போர்க்குற்ற விசாரிப்பும் பொருளாதார தடையும் வேண்டும் என்று புனித ஜார்ஜ் கோட்டையில் தீர்மானம் போட்ட ஒட்டுமொத்த தமிழினத்தின் உரிமை குரலே எங்கள் அம்மா, மேசையை தட்டு மொழி.
ம். ம். ஈழத்தாக்கி வந்துட்டாரு. ம்.
வித்தகம் புரிந்திடும் தத்துவமே சாதனைகள் பல படைத்த சரித்திரமே எங்கள் அம்மா, கற்பனை கெட்டாத கருணை காவியமே எங்கள் அம்மா. இதைத்தான் வந்து பொதுச் செயலாளர் துரைமுருகன் ஒரு ஒரு மேடையில பேசி விட்டாரு.
அதான் அதான் கடைசியில் வந்து கக்கூஸ் திறக்கப்படுமான்னு கேட்டிருப்பாங்க. திரும்ப அவன் ஒரு முழத்துக்கு இதே வாசிச்சு விட்டு திறக்கப்படாது அல்லது ஆலோசிக்க போகிறோன்னு சொல்லியிருப்பான்.
அதாவது இது என்ன ஆழ்வார் பாசுரம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
கன்றின் குரலும் கன்னி தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா அம்மா, மேசையை தட்டு மொழி, கருணை தேடி அலையும் உயிர்கள் உருகும் வார்த்தை அம்மா அம்மா.
ஏன் சினிமா பாட்டுறா?
அப்படியே பாடுறாங்க. பாடிட்டு எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே அம்மா அம்மா, நாளை உலகில் நீயும் நானும் வாழ வழிகள் செய்தாரம்மான். இன்னைக்கு அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. எந்த தேமுதிகல இருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் மூலமா வந்துட்டு அதிமுகல உள்ள இழுத்து போட்டாங்க.
ம்.
இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல. இந்த லட்சணத்தில் அம்மா அம்மான்னு கூவிட்டு இருந்த ஆட்கள் இன்றைக்கு அப்பாங்கிற வார்த்தை இவர்களுக்கு கொடுக்குதுன்னா டாபிக் பாருங்க.
கொடுக்குது. ம்.
இவங்க ஊரை திருடி உலையில வச்ச இவங்க அம்மா சொத்தெல்லாம் வந்து நிக்குது. ஒரு நாய் அதை பத்தி பேச காணோம்.
ம்.
அப்பான்னு எப்படி கூப்பிட போட்டுச்சுன்னா உன்னைய வேண்டா கூப்பிட சொன்னா, உனக்கு எப்பவுமே அப்பா modi தான், டேடி modi தான், உங்க அம்மா jayalalithaa தான்.
ம்.
அதுல யாராவது மாற சொன்னாங்களா?
அதான் அவங்க தான் ஒத்துக்கிட்டாங்களே, எங்களுக்கு அம்மா jayalalithaa, டேடி modi.
மத்திய அரசு வழங்கக்கூடிய திட்டம் வேண்டாம், நிதி மட்டும் வேண்டுமா?
ம்.
விதிமுறைகளை ஏற்றுக்கொள்ளாமல் நிதி மட்டும் கேட்பது எப்படி? இது வந்து ஒன்றிய எல் முருகனுடைய உரை.
எல்முருகன். ம்.
இதற்கு பதில் சொல்லணுமா இல்லையா? அதிமுக கண்டுக்கவே மாட்டாங்க.
ம்.
திமுகவை இதில் எதிலையாவது கோர்த்து விட முடியுமா?
ம்.
பாஜகவை ஊரே திட்டுதுன்னா குறுக்க பூந்து இந்த செருப்படியை ஏன் தொப்ப மேல விழுந்தாலும் பரவாயில்லன்னு நான் குறுக்கப்படுப்பேன், அந்த வேலையை மட்டும்தான் செய்வேன் ஒழிய.
எனக்கு இந்த ஒரு வீடியோ தான் ஞாபகம் வருது. தூத்துக்குடியிலே எங்கேயோ ஒரு டெப்டி சிஎம் போயிருப்பார். அப்போ பிரச்சாரத்துக்கு போகும்போது modi என்ன சொன்னாலும் செய்வார் இவர் அப்படி.
கீழே இருந்து ஒருத்தர் சொல்லுவார்.
ஆமாம்,
அதுதான் எடப்பாடியுடைய முழு வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கைக்குமான ஒரே பதில்.
ஒரே பதில்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.